ஒரு வீட்டின் வந்து தென்கிழக்கு பகுதி, அந்த தென்கிழக்கு பகுதி வந்து எப்பவுமே வந்து பாதிப்பு இல்லாமல் கட்ட வேண்டும். அவ்வாறு தென்கிழக்கு பகுதி பாதிப்பு இருந்தால் முதலில் பாதிக்கப்படுவது பெண்கள் தான். ஏனென்றால் ஒரு வீட்டின் மைய புள்ளியாக பெண்களை வைத்துதான் நாம் அனைவரும் சுழன்று கொண்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட பெண் மிக ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் மன உறுதியுடனும் மன சஞ்சலம் இல்லாமல் அந்த பெண் அந்த வீட்டில் எல்லோருடைய அனுகிரகத்தோடு இருக்க வேண்டும் என்றால் அந்த அக்னி மூலை சுத்தமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் மிக சுத்தமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் தென்கிழக்கு பகுதியில் கழிவறையோ செப்டி டேங்கோ அமைந்து விட்டால் அந்த வீட்டினுடைய பெண்களுக்கு கண்டிப்பாக கர்ப்பப்பை பாதிப்பு இருக்கும். கர்ப்பப்பை பாதிப்பு நிச்சயமாக இருக்கும். நீர்க்கட்டி சம்பந்தமான உபாதைகள் இருக்கும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் இருக்கும். அதே போல் ஹார்மோன்கள் பிரச்சனைகளும் இருக்கும். அஜீரண பிரச்சனை, இந்த மாதிரி பெண்களுக்கு அதிக ஒரு மன அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தென்கிழக்கு பகுதியில் எக்காரணத்தை கொண்டும் படுக்கை அறை அமைக்கக்கூடாது. அந்த வீட்டில் உள்ள பெண்களின் உடல் நிலை சரியாக இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக தென்கிழக்கு பகுதி மிக துல்லியமாக அந்த பகுதியை நல்ல பாதுகாப்போடு நாம் அமைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாம அந்த தென்கிழக்கு பகுதியில் தவறுதலாக அமையும் பட்சத்தில், அதாவது தெருக்குத்தோ இல்ல அந்த மூளை வெட்டுப்பட்டோ பாத்ரூம் அமைப்பது, கழிவறை அமைப்பது அவ்வாறு இருக்கும்போது கருத்தடை ஏற்படும். குழந்தை இல்லாமை ஒரு சூழ்நிலை ஏற்படும். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையும் இருக்கும். அதே போல் பெண் குழந்தைகள் தவறான சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அந்த வீட்டு பெண்களுமே மனோரீதியா தவறான எண்ணங்களும் சிந்தனைகள் இருக்கக்கூடும். இதை சரிபார்த்து நீங்கள் அந்த தென்கிழக்கு பகுதியை மிக சுத்தமாக வைத்துக் கொண்டால் மகாலட்சுமி அனுகிரகம் கிடைக்கும். வீட்டில் ஏகபோக வாழ்க்கை, அதாவது கடன் சுமை இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையும் சண்டை சச்சரவு இல்லாமல் மன நிறைவோடு வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு திருப்தி அமையும். அதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.